வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தலை சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க விஸ்வாசம் படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தாலும், அதே போல் குடும்பம் குடும்பமாக போய் எல்லாருமே விஸ்வாசம் படத்தை பார்த்தாலும் இதுதான் விஸ்வாசம் படத்தோட உண்மையான வெற்றி அப்படிங்கிற மாதிரி இப்போ விஸ்வாசம் படத்தில் நடிச்சிருக்க தம்பிராமையாவே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அப்படி விஸ்வாசம் படத்தோட உண்மையான வெற்றியா எதை தம்பிராமையா அவர் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவிலேருந்து ரிலீஸ் ஆகிற எல்லா படங்களுமே ஒன்று குழந்தைகள் விரும்பி பார்க்குற படமாக இருக்குது, இல்லைன்னா இளைஞர்கள் விரும்பி பார்க்குற படங்களாக இருக்குது, இல்லைன்னா குடும்பத்தார்கள் விரும்பி பார்க்குற படமாக இருக்குது. ஆனால் இவங்க எல்லாருமே ஒரே நேரத்தில் விரும்பி பார்க்கக்கூடிய படங்கள் எல்லாமே இப்போல்லாம் வரதே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஆனால் இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆகிருக்க விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா எல்லா வயதினருமே எல்லா தரப்பினருமே விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு படமாக விஸ்வாசம் படம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ விஸ்வாசம் படத்தில் நடிச்சிருக்க தம்பி ராமையா அவரே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விஷயத்தை அவர் ஒரு பேட்டியில் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விவாகரத்து வாங்கிக்கிட்டு பிரிஞ்சு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிற கணவன் மனைவி அவங்க கூட விஸ்வாசம் படத்தை அவங்க ஒரு முறை பார்த்தாங்கன்னா நிச்சயமா அவங்க பிரிஞ்சு போகணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு தோணாம நம்ம குழந்தைகளுக்காகவாவது நம்ம ஒன்னா சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தை அவங்க மனசுக்குள்ள தூண்டும் விதமாக தான் விஸ்வாசம் படம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா தம்பிராமையா அவர் தெரிவிச்சிருக்காரு. இப்படி இருக்க இந்த 5 நாட்களில் விஸ்வாசம் படத்தோட மொத்த சென்னை பாக்ஸ் ஆஃபீஸ் எவ்வளோ அப்படிங்கிற விஷயத்த இப்போ இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. அதாவது விஸ்வாசம் படம் ரிலீஸ் ஆகி 5 நாட்களை முடிஞ்சிருக்க இந்த நிலையில சென்னையில் மட்டும் பார்த்தோன்னா இது வரைக்கும் 4 கோடி 90 லட்ச ரூபாய் வரைக்கும் விஸ்வாசம் படம் வசூல் பண்ணியிருக்கான். இந்த வசூல் பார்த்தீங்கன்னா இப்போ பேட்டை படத்தை விட விஸ்வாசம் படத்துக்கு கம்மியாக இருந்தாலும் இனி அடுத்த வர நாட்களில் பார்த்தீங்கன்னா பேட்டை படத்தோட விஸ்வாசம் படம் தான் அதிக வசூல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமே ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா தேட்டர் உரிமையாளர்களும் அவங்க தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் நம்ம தமிழ் சினிமாக்களை 2 நாட்கள் 100 கோடி வசூல் பண்ணாலும் அதே போல 500 கோடி 600 கோடி அந்த படம் வசூல் பண்ணியிருந்தாலும் கடந்த சில நாட்கள் நம்ம தமிழகத்தில் ரிலீஸ் ஆகி இந்த எந்த ஒரு திரைப்படமே பார்த்தீங்கன்னா 3 தலைமுறையினர்கள் அவங்க எல்லாருமே விரும்பக்கூடிய விதமாக எந்த ஒரு படமுமே ரிலீஸ் ஆனதில்லை. உண்மையிலே இது விஸ்வாசம் படத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அதே போல பார்த்தீங்கன்னா தம்பிராமையா பிரிஞ்சு போகணும் அப்படின்னு ஆசைப்படுற கணவன் மனைவியார்கள் கூட விஸ்வாசம் படத்தை அவங்க பார்த்தாங்கன்னா நிச்சயமா பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்றா சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுவாங்க அப்படின்னு இப்போ விஸ்வாசம் படத்தை பற்றி தம்பிராமையா அவர் புகழ்ந்து பேசியிருக்க இந்த வார்த்தைகளை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் தலை சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.